ஒரு அழகான கிராமத்துல பணக்காரர் ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தாரு. எல்லா வேலைக்குமே அவர் ஆள் வச்சிருப்பாரு. அதனால அவரு எந்த வேலையும் பார்க்காம சந்தோஷமா இருந்தாரு. இருந்தாலும் அவருக்கு ஒரு மனவேதனை இருந்தது. அவருக்கு சுத்தமா தூக்கமே வர மாட்டேங்குதுன்னு மன வருத்தம் இருந்தது. வெளியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்பன்னு பார்த்து அங்க வேலை செய்யற பொண்ணு வந்து அவர்கிட்ட கேட்டுச்சு, ஐயா இன்னைக்கு என்ன சமைக்கிறதுன்னு சொன்னீங்கன்னா நான் சமைச்சு வச்சுட்டு போயிருவேன்.
எனக்கு சரியாவே தூக்கம் வர மாட்டேங்குதுமா. ஏதாவது நல்ல சாப்பாடாக சமைச்சு வை. நல்லா தூக்கம் வரணும் அந்த சாப்பாடை சாப்பிட்டதுமே. அப்படி ஒரு சாப்பாட்டை சமைச்சு வை, அப்பதான் எனக்கு திருப்தியாக இருக்கும்.
நல்லா தூக்கம் வரணும்னா ரச சாதம் செஞ்சிடறேன் சார். ரச சாதம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வயிற்றுல எல்லா பொருளுமே செரிமானமாயிரும். அதனால உங்களுக்கு நல்லாவும் தூக்கம் வரும். நான் அதவே செஞ்சிடவா? சீக்கிரம் சொல்லுங்க சார், நான் செஞ்சு வச்சுட்டு போயிடுறேன்.
ஏதோ ஒன்றுமா, எனக்கு நல்லா தூக்கம் வந்தா சரி. சீக்கிரம் போய் சாப்பாடு செய், பசிக்குது.
அப்பா, இந்த ரச சோறை செஞ்சு வச்சுட்டு இன்னைக்கு ஓடிட வேண்டியதா. எப்பட்றா இன்னைக்கு வேலையை டக்குன்னு முடிச்சுட்டு போகிறதுன்னு நினச்சேன். இவரே நமக்கு ஒரு பிளானை போட்டு கொடுத்துட்டாரு. ரச சாப்பாடை ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வச்சுட்டு ஓடியே போயிடுவேன். வேகமாக போய் பண்ணிடுவோம். என்ன இருந்தாலும் அவருக்கு தூக்கமே வரல. போய் டாக்டரை பார்க்கலான்னு போனாரு.
டாக்டர், எனக்கு சரியாவே தூக்கம் வர மாட்டேங்குது டாக்டர். நானும் என்னோட சாப்பாடு எல்லாத்தையும் கூட மாற்றி பார்த்துட்டேன். ஆனால் ஒரு பொட்டு கூட எனக்கு தூக்கம் வந்த மாதிரி தெரியலை. எனக்கு இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க டாக்டர். உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கிறேன்.
கவலைப்படாதப்பா, நீ தான் என்கிட்ட வந்துட்டேல, இனிமேல் நீ கவலையே படக்கூடாது. உனக்கு நான் தூக்க மாத்திரை எழுதி கொடுக்குறேன். அதை சாப்பிட்டுட்டு தூங்குனேன்னா உனக்கு நிம்மதியாக தூக்கம் வந்துடும். அந்த டாக்டர் கிட்ட தூக்க மாத்திரையை வாங்கிட்டு போனான். என்னதான் இருந்தாலும் அவனுக்கு இயற்கையா தூங்குறது மாதிரி வரல.
இந்த மாத்திரையை போட்டு தலைவலி வந்தது தான் மிச்சம். இந்த மாதிரி செயற்கையாக தூங்கவே எனக்கு பிடிக்கல. நான் இயற்கையாக நிம்மதியாக தூங்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னதான் பண்ணுறதுன்னு தெரில. பேசாட்டே நாளைக்கு நம்மளோட ஃப்ரெண்டை போய் பார்த்துருவோம்.
காலையில எந்திரிச்சு வேகமா அவனோட ஃப்ரெண்டை பார்க்க போனான்.
டே ரோஹித்து, உன்னைய பார்க்கலாம் தாண்டா வேகமாக வந்தேன். எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, உன்கிட்ட சொல்லி அழலான் தான் வந்தேன்.
என்னடா மூஞ்சிலாம் இப்படி வாடி போய் வந்திருக்கிற? உனக்கு பிரச்சனையா? உனக்கு பணம், வீடு, வாசல், வேலை செய்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. உனக்கு என்னடா பிரச்சனை? நீ பணம் இல்லைனா தான் வருத்தப்படும். உன்கிட்ட தான் நிறைய பணம் இருக்கே.
ஆ ஆ பணம் இருந்து என்னடா பிரயோஜனம்? எனக்கு நிம்மதியான தூக்கமே இல்லைடா. அதனால தான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன். நானும் எத்தனையோ வழியில் போய் தூக்கம் வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டேன். ஆனால் ஒரு பிரயோஜனமும் எனக்கு ஆகலை. ஆனால் தூக்கம் மட்டும் வரவே மாட்டேங்குது. டாக்டரை போய் பார்த்தா தூக்க மாத்திரை தவிர வேற எதுவுமே எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்னடா பண்ணுறதுன்னு தெரில. அதனால தான் உன்னைய பார்க்கலான்னு வேகமாக ஓடி வந்தேன். ஏதாவது ஒரு வழி சொல்லு.
நீ ஒன்றும் கவலைப்படாதடா. நம்ம மலை உச்சி இருக்குல்ல, அங்கே ஒரு சாமியார் மடம் இருக்கு. அங்கே போனேன்னா எல்லாம் சரியாயிரும். அந்த சாமியார் உனக்கு நல்லா தூங்குற மாதிரி மந்திரம் பண்ணி கொடுப்பாரு.
நீ இப்போவே கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த சாமியாரை பார்த்துட்டு வந்துருவோம். வா சீக்கிரம் போவோம். எப்படியோ எனக்கு தூக்கம் வந்தா போதும்டா. நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வர தயாரா தான் இருக்கேன். சரி வா போவோம். இரு காரை எடுத்துட்டு வந்துடுறேன்.
அவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியா அந்த மலையும் வந்து அடைஞ்சிட்டாங்க.
என்னடா இதுக்கு மேல கார் போகாது போல, நடந்துதான் போகணுமா? ஆமாண்டா, இதுக்கு மேல கார் மேல போகாது. நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்தா போதும், அந்த மலை உச்சியை அடைஞ்சிடலாம். சரி வா சீக்கிரம் நடப்போம். உனக்கு நடக்கிறது சரிதானே? ஏண்டா எனக்கு அரை மணி நேரம் கூட ஒழுங்கா எனக்கு நடக்க முடியாது, இதுல ரெண்டு மணி நேரம்னு சொல்ற. நான் எப்படி தான் நடக்க போறேன்னு தெரில. வேற வழியே இல்லையாடா? உன்னோட தூக்கத்தை நினைச்சு பார்த்துக்க. நீ நிம்மதியா தூங்கணும்னா வா, இல்லைன்னா இப்படியே கிளம்பிரு.
அவனும் அவனுக்கு தூக்கம் வரணுங்கிறதுக்காக எப்படியாச்சும் முயற்சி பண்ணி அந்த மலையில ஏறணும்னு நினைச்சான். ஒரு வழியா மலைக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. மலை உச்சியையும் அடைஞ்சிட்டாங்க.
ஐயோயோ, அந்த சாமியார் மடம் பூட்டி கிடக்குடா. ச்சே, நாளைக்கு தான் வருவாரு போல. சரி விடு வா, நம்ம போயிட்டு நாளைக்கு வருவோம்.
இப்படி சொன்னதுமே அவனுக்கு ரொம்ப கடுமையான கோபம் வந்துச்சு.
ஏண்டா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்துட்டு சாமியார் இல்லைங்கிற, இதுல நாளைக்கு எப்படா வர முடியும்? ஏன்டா இப்படி பண்ற? முன்னாடியே தெரிஞ்சுட்டு கூட்டிட்டு போக மாட்டியா?
அவன் ஃப்ரெண்டுகிட்ட கோச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போனதையுமே நல்லா அடிச்சு போட்ட மாதிரி தூங்குனான். அந்த மலை மேலே ஏறின அசதியில நல்லா தூங்கிட்டான்.
தூங்கியிருப்பானா என்னன்னு தெரியல, ஃபோன் போட்டு பார்ப்போம். என்னன்னு எதுக்கும் கேட்டுப்போம். ஹலோ, என்னடா இப்பவே கூப்பிட்ட? நான் இப்பதான் எந்திரிச்சேன். ஒன்றும் இல்லடா, இன்னைக்கு நம்ம அந்த சாமியார் மடத்துக்கு போவோம். இன்னைக்கு அவரு கண்டிப்பா திறந்து வச்சிருப்பாரு, போலாமா? நேரத்தோட கிளம்புனாதான் அங்க போய் சீக்கிரம் சேர முடியும். சரி சீக்கிரம் கிளம்பி வா போலாம். டே டே நடிக்காதடா. நீ எதுக்காக மலை மேலே கூட்டிட்டு போனேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த மலை மேலே ஏறின அசதியில இன்னைக்கு நைட்டு பூரா நான் நல்லா தூங்குனேன் தெரியுமா? அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வந்துச்சு. பரவாயில்ல பரவாயில்ல, தெரிஞ்சுக்கிட்ட போல. அதுக்கு தான் நான் உன்னை அந்த மலை மேலே கூட்டிட்டு போனேன். நம்ம உக்காந்தே இருந்தா எப்படி தூக்கம் வரும்? நல்லா வேலை செஞ்சாதான் நமக்கு நல்லா தூக்கம் வரும். நீ எந்த வேலையும் செய்யாம எந்த டாக்டர்கிட்ட போனாலுமே உனக்கு சரியான தூக்கமே கிடைக்காது. நல்லா உழைக்கணும். ஆமாண்டா, இன்னைக்கு நான் அந்த மலை மேலே ஏறினதுமே எனக்கு அப்படி ஒரு தூக்கம், நிம்மதியாக தூங்குனேன். இனிமேல் நான் எல்லா வேலையுமே செய்வேன். நீ எனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துட்ட.
நம்ம உழைச்சாதான் நமக்கு நிம்மதியான தூக்கமும் இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும்.